அஷ்ட கர்மம் என்பது மாந்திரீகத்தில் பயன்படும் எட்டு வகையான செயல்களை குறிக்கும். அவை வசியம், மோகனம், தம்பனம், உச்சாடனம், ஆக்ருஷணம், பேதனம், வித்துவேஷனம் மற்றும் மாரணமாகும். இந்த எட்டு செயல்களையும் முறைப்படி கற்றுத் தேர்ந்தவர்கள் மட்டுமே இந்த மந்திர வித்தையை சித்திப்பார்கள் என்று கூறப்படுகிறது. மந்திரவாதிகள் தங்கள் நம்பிக்கையான கருத்துக்களில் மூழ்கி இந்த எட்டு கர்மங்களை பயன்படுத்தி பல சேதங்களை எதிர்கொள்வதற்கான வழிகளை ஆராய்கிறார்கள். அறிவுபூர்வமான ஆலோசனைகள் மற்றும் சீடர்கள் அவர்கள் கற்றுத் தெரிந்தவற்றை பகிர்ந்து கொண்டு உயிரோடு உள்ள மந்திரங்களை நமது வாழ்வில் எப்படி பயன்படுத்துவது என்று விவாதிக்கிறார்கள். இந்த மாந்திரீக கலைகள் தற்காலத்தில் தொலைந்து போன புராணங்களை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகள் ஒன்றாக இணைந்துள்ளது. இச்செயல்கள் மக்களின் வாழ்வில் மர்மங்களை உருவாக்கி அதிமந்திரங்களை இயக்க வேண்டும் என்பதற்கான புதிய முறைகளை ஏற்படுத்துகிறது. மந்திரவாதிகள் இந்த அஷ்ட கர்மங்களை சிறிது முனைய சிந்திக்கவும் உள்ளத்தில் அமைதி பெறவும் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் இந்த பழம்பெரும் பரிசுகளை உயிருடனே தங்களின் எதிர்காலம் மற்றும் வாழ்வில் சக்தி உருவாக்குவதற்கான வழியாக கருதுகிறார்கள்.